விடுமுறை நாளானதால் சோம்பலாக எழுந்து சேவிங் செய்தவாறே அந்த விஷயத்தை சுவாரஸ்யம் இல்லாதவனைப் போல ஆரம்பித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும் வசந்த். சுசி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அறையை சுத்தம் செய்ய தொடங்கி இருந்தாள் சுசீலா என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி என்ன விஷயம் என்று கேட்டாள். உங்க அப்பா உங்க வீட்டை உன் தம்பியின் பேருக்கே எழுத போறாராமே, நியாயம்தானே என்று இவன் கேட்க, இந்த விஷயம் எனக்கே தெரியாதே, அப்பா இதை ஏன் மறைக்கணும் என்று அவளும் கேட்க, பைத்தியம், இதுல மறைக்க என்ன இருக்கிறது, எழுதிட்டு சொல்லலாம்னு இருந்திருப்பார். அதோட சொந்த தம்பிக்கு தானே, நீ வேண்டானா சொல்லிடுவேன்னு அவர் நினைச்சிருப்பார் போல என்று இவனும் ஊதிவிட்டான். நல்லவனை போல நடித்தான் வசந்த். அவனுக்கு மனைவி சுசீலாவின் குணம் அத்துப்படி. ஒன்றை அவனே வேண்டுமென்று சொன்னால் அது வேண்டாம் என்பான். நியாயம் என்று இவன் சொன்னால் இல்லை அநியாயம் என்று எதிர்வாதம் செய்வான். குழந்தை பருவத்திலேயே அவளிடம் இந்த குணம் ஊறி வளர்ந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வசந்த் மாமனார் வீட்டில் தனக்கும் பங்கு வேண்டும் என்று நினைத்தாலும் தன் விருப்பத்தை வெளிப்படையாக சொன்னால் சுசீலா எதிர்மறையாகி விடுவாள் என்பதால் மறைமுகமாக அவளை சீண்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் நோக்கமும் தற்போது நிறைவேறிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன அநியாயம் இது! அவ்வளவு பெரிய வீடு எனக்கு பிறகு வந்த பயலுக்கு போறதா? அப்பா என்னதான் நினைக்கிறார்? பெண்களுக்கு சொத்துல சம பங்கு உண்டுன்னு தெரியாதா? இல்ல நான் ஏமாளியா? வாயை மூடிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டாரோ என்னவோ? அவருக்கு தெரியாமல் இல்லை சுசி, உனக்கு தான் சீர்சனத்தை எல்லாம் குறைவில்லாமல் செய்து கல்யாணம் செஞ்சு விட்டுட்டோமே, முரளிக்கு இந்த வீட்டையாவது எழுதி வைப்போமேன்னு நினைச்சிருப்பார் போல. நன்றாக ஸ்க்ரூ கொடுத்தான் வசந்த் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் எனக்கு மட்டும்தான் செலவு செய்தாரா? தம்பி படிக்க ஆன செலவும் என் கல்யாண செலவை விட அதிகம் தெரியுமா? அதென்ன மொட்டை கணக்கு? வீட்டை விற்று விட்டு அதில் பாதியை எனக்கு கொடுக்கறது தானே நியாயம். இல்லை வீடு அவனுக்கு வேணும்னா எனக்கு சேர வேண்டிய தொகையை கொடுத்துட வேண்டியது தானே என்று இவளும் பேச ஆரம்பித்தாள். நீ சொல்றது எனக்கு ஒன்றும் நியாயமா தெரியல. முரளி யாரு? உன் தம்பி தானே. அவன் நல்லா இருந்துட்டு போகட்டுமே, விட்டு கொடுத்து விடு சுசீலா என்று இவனும் மீண்டும் ஸ்குரு கொடுக்க ஆரம்பித்தான். அப்ப என்னை ஏமாளியா நிற்க சொல்லிடுறீங்களா? நமக்கும் இரண்டு குழந்தைகள் இருக்கு. எதிர்காலத்தை நினைச்சா பயமா இருக்கு. விலைவாசியோ குடும்பம் நடத்தவே முடியல. ஏங்க உங்களுக்கு யார் சொன்னா என்று மீண்டும் கணவனை பார்த்து கேட்டாள்.
வீடு எழுதி வைக்கிற விஷயமா உங்க வக்கீல வழியில பார்த்தேன், அவர்தான் சொன்னார் என்று மீண்டும் போட்டு உடைத்தான். நீங்க ஒண்ணுமே சொல்லலையா அதற்கு என்று மீண்டும் சுசி வசந்திடம் கேள்வி கேட்டாள். இது உங்க குடும்ப விவகாரம், நான் ஏன் தலையிடணும்னு வந்துட்டேன் என்று மீண்டும் அவன் பதில் சொன்னான். அதற்கு அப்பா அப்படி செஞ்சார்னா வேற வக்கீல பிடிச்சு நோட்டீஸ் விட வேண்டியதுதான் என்றாள் அகங்காரமாக சுசீலா. நோட்டீஸ் விட்டனா முரளி காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுவான், உனக்கு ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துடுறேன்னு. அப்ப நீ என்ன செய்ய முடியும்? விஷமத்தோடு சொன்னான் வசந்த் மீண்டும் அவளிடம். ஏங்க, நான் என்ன முட்டாளா? அவ்வளவு பெரிய வீட்டுக்கு இரண்டு லட்சம் தான் விலையா? இன்னைக்கு மார்க்கெட் விலை என்ன? அதை போட்டுல அதுல பாதி தரணும். சும்மா ஒப்புக்கு எதையாவது கொடுத்தா ஏமாந்துடுவேனா என்ன? பார்க்கிறேன் ஒரு கை என்று விஷமத்தனமாக மீண்டும் பேச ஆரம்பித்தாள் சுசீலா. இதை பாருமா, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. வீணா என் தலையை உருட்டாதீங்க. உன் இஷ்டம், உன் உரிமையில நான் தலையிட மாட்டேன். உனக்கு ஏதாவது உதவி நான் மட்டும் என்கிட்ட சொல்லு, அது புருஷனான என் கடமை. தூபம் போட்டு ஆட வைத்தாகி விட்டது என்ற திருப்தியுடன் படுத்து விட்டான் வசந்த். இரவெல்லாம் சுசி தூங்கவில்லை. நிறையவே யோசித்தாள். வக்கீல் நோட்டீஸ் பறந்தது. மாணிக்க வேலருக்கு அதிர்ந்து போனார் மாணிக்க வேலர். சுசியா இப்படி பண்ணது? சுசியா இப்படி கணக்கில்லாமல் செலவழித்து குறைவில்லாமல் எவ்வளவு செய்தார்? இந்த சுசீலா தன் தம்பியிடம் கேவலம் சொத்துக்காக நோட்டீஸ் விட்டிருக்கார். என்னங்க, ஏன் தபாலை பார்த்து இப்படி இடிஞ்சு போயிட்டீங்க? என்னங்க எழுதியிருக்கு என்று மனைவி கேட்டாள். மீனாட்சி, உன் பொண்ணுக்கு மனிதாபிமானமே கிடையாதா? எத்தனை செய்தோம், எவ்வளவு பணம் இவளுக்காக செலவழிச்சிருப்போம். அதையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய தம்பிக்கு கிடைக்க இருக்கும் இந்த வீட்டிலும் பங்கு வேண்டுமா? நோட்டீஸ் விட்டிருக்கா உன்னுடைய பெண் என்று சொன்னார். அடிப்பாவி, பணம்னா ரத்த பாசத்தை கூட மறந்துட்டாளே. இவளுக்கு பங்கு கொடுக்காட்டி என்ன செய்வா? கோர்ட்டுக்கு போகட்டுமே, அது எப்படி நிற்கும்? நீங்க சுயமா சம்பாதிச்சது, நீங்க இஷ்டப்பட்டு யாருக்கு வேண்டுனாலும் கொடுக்கலாம் இல்லையா என்று மீனாட்சி சொன்னாள். சபாஸ் மீனாட்சி, உனக்கு கூட சட்டம் தெரிஞ்சிருக்கே, இருந்தாலும் உன் பெண்ணுக்கு இத்தனை அகாத்தியம் கூடாதடி என்று சொன்னார். இவளுக்கு தான் கோர்ட்டு படி ஏற தெரியுமோ?
நம்ம பக்கம் நியாயம் இருக்கும்போது இவளால என்ன செய்ய முடியும், பார்த்து விடலாம் என்று மாணிக்க வாசகரும் திடமாக எழுந்தார். தாயும் மகளும் கச்சை கட்டிக்கொள்ள வசந்த் தனக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஒன்றும் பட்டுக்கொள்ளாதது மாதிரி வேடிக்கை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டப்படி சுயஜித சொத்து என்பதால் வீடு முரளிக்கே என தீர்ப்பானது. தீர்ப்பு கேட்டு கடுப்பானாள் சுசீலா. ஆனால் முரளியோ அந்த வீட்டை தன் அக்கா சுசீலா பேருக்கு எழுதி கொடுக்க வக்கீலை நாடினான். உனக்கு என்னடா பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவ கோவிச்சா கோவிச்சுக்கிட்டுமே, வராட்டி போகட்டுமே, அதுக்காக நீ ஏன் நஷ்டப்படணும்? இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். தாண்டவம் ஆடினார் மாணிக்க வேலர் என்று தான் சொல்ல வேண்டும். முரளி அமைதியாக ஆனால் ஆழமாக சொன்னான். அப்பா, இதை நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது என்னுடைய பொருளாகி விடுகிறது. என் பொருளை நான் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பேன். அதை தடுக்க உங்களுக்கு உரிமை கிடையாது இல்லையா என்றான். அப்பா, நான் உறவை மதிக்கிறவன், பாசத்தை போற்றுகிறவன். கேவலம் பணத்துக்காக என் தமக்கை உறவை அறுத்துக்க நான் விரும்பலை. அவள் சந்தோஷமே என் சந்தோஷம். உயிரில்லாத இந்த கட்டடத்தால பாசத்தை இழக்க நான் விரும்பலை. வாழ்க்கையில இனி இறக்கப் போகிறோமே தவிர பிறக்கப் போவதில்லை. அப்படி உடன் பிறந்தவளான என் தமக்கையின் குழந்தைகளும் என் குழந்தைகளும் ஒற்றுமையா இருக்கிறதை தான் நான் விரும்புகிறேன். நேருக்கு நேர் வாக்குவாதம் செய்து உறவை கட்டோடு முறித்து கொள்ளும் நோக்கத்துடன் அங்கு வந்தவளான சுசீலா தன் தம்பியின் பேச்சு காதில் விழுந்ததும் தூசி போல ஆகி போனாள். என்னை மன்னிச்சிருடா, உன் பெருந்தன்மைக்கு முன்னால நான் துரும்பு கூட பெறமாட்டேன். இந்த கட்டடத்தை விட உன் அன்பு எத்தனை பெருசுடா. எனக்கு உன் அன்பு தான் இனி வேணும். இந்த வீடே எனக்கு வேண்டாம். நெகிழ்ந்தாள். இந்த எதிர்பாரா பாசப்போரின் திருப்பத்தில் மகிழ்ச்சி கலந்த அதிர்ச்சியில் நின்றனர் பெற்றோர். வசந்த் கடுப்பாகினாலும் வெளிக்காட்டாமல் அசடு வழிய சிரித்து வைத்தான் என்றான்.